நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய கோபுரத்தில் நிறைய புறாக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் திடீர்னு அந்த கோயிலில் திருப்பணி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுத்து திருப்பணிக்கான வேலையை தொடங்குறாங்க. இதனால் அங்கே இருந்த புறாங்கள்லாம் இனிமேல்ட்டு இந்த கோயிலில் தங்க முடியாது, சரி நாம் வேற ஏதாவது ஒரு இடம் பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேற இடத்துக்கு புறப்பட்டு தேடி போய் வழியில் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை பார்க்குதுங்க அந்த புறா. அங்கே இடம் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறா போய் சோதிச்சுட்டு வாங்க எல்லாரும் இங்கே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புறாவும் அங்கே போய் குடியேறிடுதுங்க. சரி, இப்படியே அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்ச நாள் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தில் போகுது. சில நாட்கள் கழிச்சு கிறிஸ்மஸ் வந்தது. தேவாலயம் புதுப்பிக்க தயாராகுது. இப்போ இங்கிருந்து அந்த புறாலாம் என்ன பண்ணுதுங்க அப்படின்னா, சரி இங்கேயும் நமக்கு இருக்கிறதுக்கு ஸ்டாண்டர்ட் இல்லையாட்டுக்கு நம்ம வேற இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேற இடத்துக்கு அந்த புறாக்கள் எல்லாமே பறந்து போகுதுங்க. வழியில ஒரு மசூதியை பார்க்குதுங்க. அதை பார்த்த உடனே சரி இங்கேயாவது நம்ம போய் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஆல்ரெடி புறாக்கள் இருக்குது, அந்த புறாவோட சேர்த்து இதுங்களும் போய் குடியேறுதுங்க. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி ரம்ஜான் வருது. வழக்கம் போல புறாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய சோதனையா இருக்குது. என்னடா அது, ஒவ்வொரு இடமா போகும்போதும் ஒரு ஒரு சோதனை நமக்கு வந்துகிட்டு தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த புறாக்கள்லாம் என்ன பண்ணுதுங்க அப்படின்னா மறுபடியும் வேற இடத்துக்கு போக ஆரம்பிக்குதுங்க. இப்போ 3 இடத்துலையும் புறாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடியேறி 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 மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட திருப்பணி முடிஞ்சிடுது. அதனால நம்ம அந்த கோயிலில் ஒரு தடவை எதுக்கும் போய் பாட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போகுதுங்க. அப்போ கும்பாபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு கோயில் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கோயிலே இந்த புறாக்கள் எல்லாம் ஓடி வந்து தங்கிடுதுங்க. கீழே மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் வந்து வெட்டி சாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஜாதி கலவரம் போல. அதனால இந்த புறாக்கள்லாம் இந்த கலவரத்தை பார்க்குதுங்க. அதுல ஒரு குஞ்சு புறா தாய் புறா கிட்ட கேட்குது. என்ன கேட்குது அப்படின்னா, இவங்கெல்லாம் ஏமா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த தாய் புறா சொல்லுது, நாம இங்கு இருந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புறா தான் கோவிலில் இருந்தப்பையும் வந்து நம்மளோட பேர் வந்து புறான்னு தான் சொன்னாங்க. அதுவே நம்ம இங்கே கோவிலோட திருப்பணி ஆரம்பிச்சதுக்கப்புறம் பறந்து போய் கிறிஸ்தவ தேவாலயத்தில் போய் உக்காந்தோம். அப்பையும் நம்மளோட பேர் வந்து புறான்னு தான் வந்து கீழே இருந்தவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அங்கே கிறிஸ்மஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம மசூதிக்கு போனோம், அப்பவும் நம்மளோட பேர் புறான்னு தான் வந்து முஸ்லீம்களும் சொன்னாங்க.
ஸோ இப்போ இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் நம்மளோட பேரை புறான்னு தான் போய் சொல்கிறாங்க, நாம் எங்கே போய் உக்காந்தாலும். ஆனால் மனுஷன் கோயிலுக்குள்ளே போனால் இந்து, சர்ச்சுக்குள்ளே போனால் கிறிஸ்தவன், மசூதிக்குள்ளே போனால் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பாகுபாடாக விதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுக்கு அந்த குட்டி புறா குழம்பி போயிடுது. அது எப்படி நாம எங்கே போனாலும் புறான்னு சொல்லி சொல்கிறாங்க, அதே மாதிரி தானே மனுஷங்களும் எங்கே போனாலும் மனுஷங்க மனுஷங்க தானே, எதுக்காக தேவையில்லாமல் இப்படி பாகுபாடு பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களுக்குள்ளே எதுக்கு அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி புறா சொல்லுது. அதுக்கு அந்த தாய் புறா, இது புரிஞ்சதால தான் நாம மேலே இருக்கிறோம், அது அவங்களுக்கு புரியல, அதனால தான் அவங்க கீழே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுபூர்வமாக இந்த ஒரு குட்டி ஸ்டோரியை ஒரு நண்பர் ஒருவர் முகநூல் பதிவில் பதிவிட்டிருக்காரு. இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.